இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க எளிதான வழியாக தொலைபேசி, டிவி அல்லது கணினியை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மிக குறுகிய காலத்தில் அது குழந்தைகளிடம் ஒரு பழக்கமாக மாறுகிறது. இதை நாம் திரை அடிமையாதல் கோளாறு என்று அழைக்கலாம். இன்று பிறந்த குழந்தைகளுக்கு கூட விளையாட மொபைல் போன்களை கொடுக்கும் போக்கு உள்ளது. எனவே குழந்தைகளின் உலகம் அதற்குள் மட்டுமே இருப்பதை காணலாம். மொபைல் படங்கள் குழந்தைகளின் எண்ணங்களையும் செயல்களையும் பாதிக்கின்றன. மொபைல் போன் பயன்பாட்டின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் குழந்தைகள் மீது கற்றலை எதிர்மறையாக பாதிக்கிறது. மூளையின் செயல்பாட்டை கடுமையாக பாதிக்கிறது. குழந்தைகள் பொய் சொல்லும் போக்கு அதிகமாக உள்ளது. மன ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. மனச்சோர்வு மற்றும் பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. மொபைல் போன் பயன்பாட்டை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? உங்கள் குழந்தை கேட்கும்போதோ அல்லது அசையாமல் உட்கார விரும்பும்போதோ மொபைல் போனை பொம்மையாக கொடுக்காதீர்கள். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் ஆரோக்கியமான உறவை பேண வேண்டும். மேலும் ஒன்றாக நேரத்தை செலவிடுவதன் மூலம் பிணைப்பை வலுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் முன்னிலையில் தொலைபேசி பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதன் மூலம் அவர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக இருங்கள். குழந்தைகள் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட ஊக்குவிக்கவும். குழந்தைகளின் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கும் விளையாட்டுகளை தவிர்த்து, அதற்கு பதிலாக அறிவுசார் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் புதிர்கள் மற்றும் சுடோகுவை பயிற்சி செய்யுங்கள். குழந்தைகளுக்கு வழக்கமான ஒரு வழக்கத்தை வழங்க வேண்டும். அவர்கள் மொபைல் போன்களை பயன்படுத்தும் நேரத்தை குறைத்து, அதை அவர்கள் கண்டிப்பாக பின்பற்றுவதை உறுதி செய்ய வேண்டும். சாப்பிடும் போது அல்லது படுக்கைக்குச் செல்வதற்கு முன் மொபைல் போன்களை பயன்படுத்தக்கூடாது. குழந்தைகளை தனியாக விடக்கூடாது. எப்போதும் அவர்களுடன் ஒரு பெரியவர் இருக்க வேண்டும். அவர்கள் தனிமைப்படுத்தப்படும்போது குழந்தைகள் தோழமைக்காகவோ அல்லது நேரத்தை கடத்தவோ தங்கள் மொபைல் போன்களை நம்பியிருக்க வாய்ப்புள்ளது. இந்த விஷயங்களை கவனித்துக் கொள்வதன் மூலமும் உங்கள் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதன் மூலமும் மொபைல் போன் பயன்பாட்டை கட்டுப்படுத்தலாம். இல்லையெனில் இந்த போதை பழக்கத்தை ஒரு நோயாக கருதி குழந்தை மனநல நிபுணரிடம் உதவி பெறுவது அவசியம். பெற்றோர்களாகிய நாம் எடுக்கும் செயல்கள் நம் குழந்தைகளை பாதிக்கின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.